பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா யுமினு பிஆயாத்தினா அல்லதீன இதா துக்கிரு பிஹா ஹர்ரு சுஜ்ஜதன் வஸப்பஹு பிஹம்தி ரப்பிஹிம் வஹும் லா யஸ்தக்பிரூன். இந்த ஆயத்துகளை பற்றி தொடர்ந்து இரண்டு நாட்களாக விளக்கம் சொல்லப்படுகிறது. கடைசியாக ஃபலா தஅலமு நஃப்சும் மா உஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன் என்ற ஆயத்துக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. சொர்க்கத்திலே மூமினானவர்களுக்கு எந்த மாதிரியான நேமத்துகள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி விளக்கம் சொல்லப்பட்டது. அந்த தொடரிலே வேற ஒரு சில விளக்கங்கள் ஒரு ஹதீஸிலே இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தினுடைய தன்மைகளை பற்றி பேசுகிற போது கடைசியாக நபி அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள். சொர்க்கம் என்பது இருக்கிறதே, யாருடைய கண்ணும் பார்த்திடாத, யாருடைய காதும் கேட்டிடாத, யாருடைய உள்ளமும் சிந்தித்திடாத அளவுக்கு அதில் நேமத்துகள் இருக்கும். பிறகு நபி அவர்கள் இந்த ஆயத்தை ஓதுனாங்க. தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜியில இருந்து யாமலூன் வரையிலும் ஓதி காட்டினார்கள். ஹதீஸே குதுசியிலே இருக்கிறது. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நான் என்னுடைய அடியார்களுக்காக வேண்டி சொர்க்கத்திலே எந்த கண்ணும் பார்க்காத, எந்த காதும் கேட்காத, எந்த சிந்தனையும் சிந்திக்காத சொர்க்கத்தின் நேமத்துகளை நான் என்னுடைய அடியார்களுக்காக தயாரித்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலாவே கூறுகிறான். சஹி முஸ்லிமிலே இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா இடத்திலே கேட்டார்கள், அல்லாவே, சொர்க்கத்திலே போகக்கூடிய ஆக கடைசி அந்தஸ்து உள்ள சொர்க்கவாதியினுடைய அந்தஸ்து என்ன அப்படின்னு கேட்டான். அப்போ அல்லாஹ் தஆலா பதில் கூறினான், சொர்க்கத்திலே செல்லக்கூடிய கடைசி அந்தஸ்து மிக்கவர், எல்லா சொர்க்கவாதிகளும் சொர்க்கத்துக்கு போனதுக்கு அப்புறமேல அவர் கடைசியாக போகக்கூடியவர். அவரிடத்திலே சொல்லப்படும், நீங்க சொர்க்கத்துக்குள்ள போங்க அப்படின்னு சொல்லப்படும். அப்ப அவர் சொல்லுவார், அல்லாவே, சொர்க்கத்திலே நான் எங்கே போவது? எல்லாம் அவரவர்களுக்கு உண்டான இடத்தை கையகப்படுத்தி கொண்டார்கள். அவரவர்களுக்கு உண்டான பொருள்களை அவர் அவரவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். நான் எங்கே போறது அப்படி சொல்லி அவர் கேட்பார். அப்போ அவரிடத்திலே சொல்லப்படும், என்ன உலகத்திலே இருந்த பெரிய பெரிய அந்த ராஜா இருக்கிறாங்களே, அவங்கள மாதிரி உண்டான ஒரு சொர்க்கத்தை உனக்கு நான் கொடுக்கட்டுமா, சந்தோஷமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்பான். அப்போ அவர் சொல்லுவார், சந்தோஷம் அல்லாவே அப்படின்னு. அப்போ அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அவருக்கு அல்லாஹ் கொடுப்பான் சொர்க்கத்தை. உனக்காக இவ்வளோ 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 கொடுக்கப்படும் அப்படி சொல்லி அல்லாஹ் ஐந்து மடங்கு அல்லாஹ் சொல்லுவான். பிறகு அவனிடத்திலே அல்லாஹ் தாலா இந்த ஐந்து மடங்கு கொடுத்ததுக்கு அப்புறமேல அவர் சொல்லுவார், அல்லாவே நான் பொருந்தி கொண்டேன், நான் திருப்தி அடைந்தேன் அப்படின்னு சொல்லுவார். அல்லாஹ் தாலா கூறுவான், உனக்கு இது மட்டுமல்ல, இது மாதிரி பத்து மடங்கு உனக்கு சொர்க்கம் கொடுக்கப்படும். உன்னுடைய உள்ளம் சந்தோஷமாகின்ற அளவுக்கு, உன்னுடைய கண் குளிர்ச்சி அடைகின்ற அளவுக்கு உனக்கு சொர்க்கம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவரிடத்தில் சொல்லப்படும். அவர் சொல்லுவார், அல்லாவே என்னுடைய நாடி நரம்பெல்லாம் உள்ளமெல்லாம் இரத்த நாணங்கள் எல்லாம் மகிழ்ந்து விட்டது அல்லாவே அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா இடத்துல அவர் சொல்லுவார். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இப்படி சொன்ன பதிலை கேட்டுட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க அல்லாஹ் கிட்ட, அல்லாவே சொர்க்கத்துல கடைசியா போற ஆளுக்கே இம்புட்டு அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு சொன்னா, அல்லாவே உயர்ந்த சொர்க்கத்துக்கு போகக்கூடிய, உயர்ந்த படித்தரத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சொர்க்கவாதியினுடைய நிலை என்ன அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா இடத்துல கேட்டார்கள். அப்ப அல்லாஹ் தாலா கூறினான், அவருக்கு நான் என்னுடைய கரங்களால் கண்ணியத்தை கொடுத்திருக்கிறேன், என்னுடைய கரங்களால் அவர்களுக்கு நான் கருணை புரிந்து இருக்கிறேன், அவர்களுக்கு நான் கொடுக்கும் சொர்க்கம் இருக்கிறதே எந்த கண்ணும் பார்த்திருக்காது, எந்த காதும் கேட்டிருக்காது, எந்த சிந்தனையும் சிந்தித்து இருக்காது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கூறினானா. இதைதான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின், அவர்களுக்காக வேண்டி மறைக்கப்பட்ட கண் குளிர்ச்சியை, சொர்க்கத்தினுடைய மறுமையினுடைய பேரின்பங்களை எந்த ஆத்மாவும் அறியாது அப்படி சொல்லி அல்லாஹ் தாலா அதை தான் சொல்லி காட்டுகிறான். ஹஜ்ரத் ஆமீர் இப்னு அப்துல் வாஹித் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அறிவிப்பு, ஒரு சொர்க்கவாதி இருக்கிறாரே, தன்னுடைய ஹூர் தன்னுடைய ஹூருன் ஈனை காதலிக்க ஆரம்பிப்பார். ஹூருன் ஈன் மனைவிய காதலிக்க ஆரம்பிப்பார். எழுபது வருடங்கள் அவளை தவிர வேற எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார். எழுபது வருடம் போர் அடிக்காது, போர் அடிக்காம அவர் எழுபது வருடம் அந்த ஹூரோடு அவர் காதல் கொண்டு இருப்பார். பிறகு எழுபது வருடத்துக்கு அப்புறமேல வேற ஒரு ஹூரை அவர் திரும்பி பார்ப்பார். திரும்பி பார்த்தால் அவள் இவளை விட பேரழகியாக தெரிவாள், பிரகாசம் உள்ளவளாக தெரிவாள். உடனே அந்த ஹூர் அல்லாஹ் கிட்ட துவா செய்வாள், அல்லாவே எனக்கும் ஒரு வாய்ப்பளித்ததுக்கு அல்லாவே நன்றி அப்படின்னு சொல்லி தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாள். அப்ப இவர் கேட்பார், நீ யாரம்மா அப்படி சொல்லி கேட்பார், நீ யாரு அப்படின்னு கேட்பார். அவள் பதில் சொல்லுவாள், நான் தான் மசீதிலே கட்டுப்பட்டவள் அப்படி சொல்லி அவள் சொல்லுவாள். பிறகு அவளை காதலிப்பார். எழுபது வருடங்கள் வரையிலும் வேறு எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார்.
வேறு எங்கேயும் அவர் திரும்ப மாட்டார். பிறகு எழுபது வருஷங்களுக்கு அப்புறம் மேலே பிறகு இன்னொரு ஹூரை பார்ப்பார். பார்த்த உடனே அந்த ஹூர் சொல்லும், எனக்கும் நேரம் வந்தது, அல்லாஹ் தாலா என்னுடைய பாகத்தையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அந்த ஹூர் சொல்லுவார். இவர் கேட்பார், நீ யாரம்மா அப்படின்னு சொல்லி கேட்பார். நீ யாரு அப்படின்னு. அவள் பதில் சொல்லுவாள், நான் தான் அவள். குரானிலே சொல்லப்பட்டதே, ஃபலா தஅலமு நஃப்சு மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன், அவர்களுக்காக கண் குளிர்ச்சியை மறைக்கப்பட்டு இருக்கிறது, மறுமையின் பேரின்பங்கள் மறைக்கப்பட்டு இருக்கிறது, அந்த எந்த ஆத்மாவும் அறியாதுன்னு அல்லாஹ் சொன்னால that is me அப்படி சொல்லுவோம், அது நான் தான் அது அப்படி சொல்லி அந்த ஹூர் இருக்கிறாளே அவள் சொல்லுவாள். இப்படியாக சொர்க்கத்தினுடைய இன்பங்கள். ஹஜ்ரத் சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், மலக்குகள் இருக்கிறார்களே சொர்க்கவாதிகளிடத்துல உலகத்தினுடைய நாளின் கணக்கில ஒவ்வொரு நாளும் மூன்று மூன்று தடவை அதன் என்ற சொர்க்கத்திலே இருந்து ரப்பானி தொஹஃபா, இறைவனுடைய அன்பளிப்புகளை வாங்கி கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுப்பார்கள். அது சொர்க்கத்தில் எங்கேயுமே கிடைக்காது. அந்த அன்பளிப்புகளை அதனுங்கிற சொர்க்கத்திலிருந்து மூணு வாட்டி எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதை தான் அல்லாஹ் தாலா அந்த ஃபலா தாலமு நஃப்சு மா உஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன்கிற ஆயத்தில் சொல்கிறான் அப்படி சொல்லி சயீத் இப்னு ஜுபைர் அவர்கள் சொல்லுகிறார். அந்த மலக்குகள் சொல்லுவாங்கன்னா அல்லாஹ் உங்களை பொருந்தி கொண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹஜ்ரத் அபுல் யமான் ஹௌசினி அவர்களோ அல்லது வேற ஏதோ ஒருத்தர் அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு, சொர்க்கத்தில் நூறு படித்தரங்கள் கிளாஸஸ் இருக்கிறது. அதில் வந்து முதல் படித்தரம் அது வெள்ளியிலே உண்டான படித்தரம். அங்கே இருக்கிற பூமி வெள்ளியிலே உள்ள உண்டானது, மாளிகை வெள்ளியிலே உண்டானது, அங்கே இருக்கிற பாத்திரங்கள் வெள்ளியிலே உண்டானது, அங்கே இருக்கிற மண் அது கஸ்தூரியிலே உண்டானது. இரண்டாவது கிளாஸ், இரண்டாவது படித்தரம் அது தங்கத்திலே உண்டானது. பூமி தங்கத்திலே உண்டானது, மாளிகைகள் தங்கத்திலே உண்டானது, பாத்திரங்கள் தங்கத்திலே உண்டானது, அங்கே இருக்கிற மண் அது கஸ்தூரியிலே உண்டானது. மூன்றாவது படித்தரம் முத்துவால் உருவானது. அது பூமி முத்தால் இருக்கும், பூமி முத்துக்களால் இருக்கும், வீடுகள் மாளிகைகள் முத்துக்களால் இருக்கும், பாத்திரங்கள் முத்துக்களால் இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய மண் அது கஸ்தூரியாக இருக்கும். நூறுல இந்த மூணை கழிச்சு பாக்கி இருக்கக்கூடிய நைன்டி செவன் பாக்கி சதானவே தொண்ணூற்றி ஏழு கிளாஸஸ் இருக்குதே, அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, जो ना किसी आंख ने देखे, ना किसी कान ने सुने, ना किसी इंसान के दिल में गुजरे। எந்த கண்ணும் பார்த்திருக்கா, எந்த காதும் கேட்டிருக்கா, எந்த சிந்தனையும் சிந்தித்து இருக்கா, அந்த மாதிரி இருக்கும் அந்த பாக்கி உள்ள தொண்ணூற்றி ஏழும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்களாம். ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன். இதை ஓதி காட்டு. இப்னு ஜரீரில் இருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரூஹுல் அமீன் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அறிவிக்கிறார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கன்னா, மனிதனுடைய நன்மைகள் தீமைகள் எல்லாம் கொண்டு வரப்படும் மறுமையில். தீமைகள் இருக்கிறதே, அது நன்மைகளை கொண்டு தீமைகள் குறைந்து கொண்டு போகும். தீமைகளை வந்து அல்லாஹ் தாலா நன்மைகளை கொண்டு அல்லாஹ் அழிச்சு போட்டுருவான். பிறகு தீமைகள் போய் நன்மைகள் ஏதாவது மிச்சம் இருந்தால், அது ஒரு நன்மையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அதை பெருக்கி அல்லாஹ் சொர்க்கத்திலே விசாலமான சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். இந்த அறிவிப்பை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் பஸ்தாத் இடத்துல கேட்டார், நன்மைகள் போயிடும் அப்படின்னு சொல்றீங்கிற, எங்க போயிடும் அப்படி சொல்லி அவர் கேட்டார். அப்போ அவங்க பதில் சொன்னாங்களாம், குர்ஆனுடைய ஆயத்து ஓதுனாங்க, உலாயிகல்லதீன நதகப்பல உலாயிகல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு. அவர்கள் செய்த அழகிய அமல்களை, இவர்கள் எத்தகையவர்கள் என்றால் அவர்கள் செய்த அழகிய அமல்களை நாம் கபூல் செய்தோம். ஹம்னே கபூல் கியா வனதஜாவசு அன் சய்யிஆத்திஹிம், அவர்களுடைய பாவங்களை நாம் மன்னித்தோம் அப்படி சொல்லி இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. பிறகு அந்த ராவி இருக்கிறாரே அறிவிப்பாளர், அவர் பிறகு குரான்ல இந்த ஃபலா தாலமு நஃப்சு மா உஃபிய லஹும் அந்த ஆயத்தை பற்றி கேட்டார். அதுக்கு அவங்க பஸ்தாத் பதில் சொன்னாங்க, அந்த ஆயத்துக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னால், அடியான் இருக்கிறானே எந்த நன்மையை மக்களுடைய பார்வைக்கு தெரியாமல் எதை மறைத்து அல்லாவுக்காக செய்கிறாரோ, அல்லாவுக்கும் அவருக்கும் தெரியும், வேற யாரும் துனியாவில் அதை பார்த்துருக்க மாட்டாங்க, யாருக்கும் அது தெரியாது. அந்த மாதிரி நன்மையை செஞ்சிருப்பாரே அந்த அடியாருக்கு அல்லாஹ் தாலா இருக்கிறானே மறைக்கப்பட்ட கண் குளிர்ச்சியை அல்லாஹ் வைத்திருக்கிறான், யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. கோய் நஃப்ஸ், எதுவும் எந்த ஆத்மாவும் பார்த்திருக்காது. ஃபலா தஅலமு நஃப்ஸ், எந்த ஆத்மாவும் பார்த்திருக்காது. அல்லாஹ் அந்த மாதிரி நேமத்துகளை வைத்திருக்கிறான் சொர்க்கத்துல. அந்த நேமத்தை தூக்கி இவருக்கு அல்லாஹ் தூக்கி கொடுப்பான். யாருக்கும் தெரியாம நீ எப்படி நன்மையை பண்ணியோ அது மாதிரி யாருக்கும் தெரியாத நேமத்தை பாக்கியங்களை நீ இன்னைக்கு அனுபவி அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா அவருக்கு பாக்கியங்களை கொடுப்பான் அப்படின்னு இப்படி பஸ்தாத் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். இப்படி பார்க்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்துகளிலே மூமினுடைய அடையாளம் என்ன, மூமினிடத்திலே என்னென்ன அடையாளங்கள் இருக்க வேண்டும், அதெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னா அவருக்கு சொர்க்கத்திலே என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த ஆயத்திலே தெல்ல தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அஃபமன் கான மூமினன் கமன் கான ஃபாசிஹா லா யஸ்தவூன், அந்த ஆயத்தில இருந்து அல்லாஹ் மூமினும் பாவியும் சமமானவர்கள் இல்லை அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.